எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விபத்து சிக்கி சிகிச்சை பெறும் இளங்குமரனை பார்வையிட்ட பிரதமர். இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் தொடர்பில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், அமைச்சர் அதிரடி. பதினாறாயிரம் பேர் கைது, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோ அரிசியை மறைத்து வைத்திருந்த வியாபாரி. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. கூகுளுக்கு எச்சரிக்கை விடுத்த மெக்சிகோ ஜனாதிபதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
விபத்து சிக்கி சிகிச்சை பெற்று வரும் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரணி அமரசூரிய பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பிரதமர் ஹரணி அமரசூரிய இளங்குமரனின் உடல் நிலைமைகள் தொடர்பில் வைத்தியர்களிடம் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணச் செய்தியை கேட்டு தான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஊடகவியலாளர்கள் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பானது தலைவரின் மகன் பாலச்சந்திரனது மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் இது ஒரு இலகுவான விடயம் அல்ல என்றும் தெரிவித்திருந்தார். தனியார் ஊடக நிகழ்ச்சியொன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த மூன்று மாத கால பகுதியில் போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் சுமார் பதினாறாயிரம் பேர் கைதாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். விசேட செய்தியாளர் சந்திப்பொன்றில் கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் குற்றங்கள், போதைப் பொருள் மற்றும் போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பான விசேட நடவடிக்கையின் போது அவர்கள் கைதானதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையின் கீழ் குற்றங்களுடன் நேரடி தொடர்புடைய தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பதினான்காயிரம் பேரும் கைதானதாக தெரிவித்துள்ள போலீஸ் ஊடக பேச்சாளர் குறித்த காலப்பகுதியில் நூற்றி தொன்னூற்றி ஏழு சட்டவிரோத துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த காலப்பகுதியில் மது போதையில் வாகனம் செலுத்திய பதினோராயிரத்தி ஐம்பத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கொழும்பில் சுமார் நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம் கீரிச்சம்பா அரிசி தொகையை மறைத்து வைத்திருந்த வியாபாரியை நுகர்வோர் விவகார அதிகார சபை கண்டுபிடித்துள்ளது. கொழும்பு பனிரெண்டில் உள்ள ஒரு களஞ்சிய சாலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிசி தொகை நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஐந்து கிலோகிராம் அடங்கிய தொள்ளாயிரத்தி ஐம்பது பைகள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளது.
மேல் மாகாண போலீஸ் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அரிசி தொகையை மறைத்து வைத்திருந்த விற்பனையாளர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயற்படுத்த தேவையான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் தடை விதித்த தடை உத்தரவு தற்போது நீடிக்கப்பட்டுள்ளதால் அந்த முறையை செயற்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். இதன்படி இ கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் எட்டு மாதங்களில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்து இடப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். தற்போது கடவுச்சீட்டு வழங்கும் வழக்கமான நடைமுறையில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் ஒரு மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டுக்கு இறக்குமதி செய்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சுனில் வட்டக்கல மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
மெக்சிகோ ஜனாதிபதி விளாடியா ஷேங்பாம் கூகுள் நிறுவனத்துக்கு எச்சரிக்கை விடுவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி மெக்சிகோவை அமெரிக்கா வளைகுடா என்று பெயர் மாற்றியமைக்காகவே கூகுள் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என மெக்சிகோ ஜனாதிபதி எச்சரிக்கை விடுவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதுடன் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்வதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மெக்சிகோ வளைகுடா பெயர் மாற்றம் குறித்து ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களிலேயே கூகுள் நிறுவனத்தின் கூகுள் மேப் செயலியிலும் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்கா வளைகுடா என்று மாற்றப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விபத்து சிக்கி சிகிச்சை பெறும் இளம் குமரனை பார்வையிட்ட பிரதமர். இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் தொடர்பில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், அமைச்சர் அதிரடி. பதினாறாயிரம் பேர் கைது, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோ அரிசியை மறைத்து வைத்திருந்த வியாபாரி. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. கூகுளுக்கு எச்சரிக்கை விடுத்த மெக்சிகோ ஜனாதிபதி.